Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர், சக்திமான் ரோட்டோவேட்டர் இது இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா 1 555 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2013 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய பேப்பர் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்ஜின், கீர், கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் மூணாவது செட்டு பிளேடு வந்து ஓடிட்டு இருக்குங்க. மகேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா 555 DI வண்டி, சக்திமானுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர், இது இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,80,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,80,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.